விஞ்ஞானிகள் பிக் பேங் தியரியின் காரணமாக அண்டங்கள், பால்வீதிகள், நட்சத்திரங்கள், கிரகங்கள் என்பவற்றுக்கு முன்னதாக பிரபஞ்சமே உருவானதாக கருதுகிறார்கள். எனவே நவீன விஞ்ஞானத்தின் விளைவாக பிரபஞ்சம் தோன்றுவதற்கு முன் அது மேகத்தை போன்ற புகையாக இருந்ததாகவும் அந்த புகை கடுமையான அடர்த்தியான கடும் வெப்பநிலையை கொண்ட ஒரு வாயு கலவையாக இருந்ததாகவும் அறிய முடிகிறது. இது தற்போது மறுக்க முடியாத நவீன அண்டவியல் கொள்கைகளின் அடித்தளமாக விளங்குகிறது. இந்த நூற்றாண்டின் விஞ்ஞானிகளால் புதிய நட்சத்திரங்கள் அளவிட முடியாத புகைகளினால் உருவாவது அவதானங்களின் மூலம் ஆணித்தனமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. படைப்பாளன் குர்ஆனிலே கூறுகின்றான், பிறகு அவன் வானம் புகையாக இருந்த போது அதை படைக்க நாடினான். ஆகவே அவன் அதற்கும் பூமிக்கும் நீங்கள் விருப்புடனாயினும் அல்லது வெறுப்பினும் வாருங்கள் என்று கூறினான். அதற்கு அவ்விரண்டும் நாங்கள் விருப்புடனே வருகின்றோம் என்று கூறின. எனவே இந்த பூமி, அதன் நிலவு, நட்சத்திரங்கள், பால்வீதிகள், அண்டம் என்பன இந்த புகையின் மூலமே உருவானது என்பது ஊர்ஜிதமாகிறது. இவை எல்லாமே தொலைகாட்டிகளோ அல்லது அதற்கு ஒப்பான தொழில்நுட்பங்களோ கண்டுபிடிக்கப்படாத, ஏன் அதற்கு அருகிலும் இல்லாத காலகட்டத்தில் வெளிப்பட்டது என்றால் நிச்சயமாக இவை படைப்பாளனின் தெளிவான வசனங்களாகும். ஏனெனில் அவனே அனைத்தையும் அறிந்தவன். இந்த காரணங்களே இந்த குர்ஆன் இறைவனின் வார்த்தைகள் என்பதை பறைசாற்றுகின்றன. பிரபஞ்சத்தின் படைப்பாளனும் ஆட்சியாளனுமான அல்லாஹ் ஒருவனே இவற்றை எமக்கு கற்பித்தான்.